Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்னுடைய வீடியோவை சேனலை முத முறையாக பார்க்குறதா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கடாய் வந்து அடிப்பிடிச்ச கடாயை எவ்வளோ ரெண்டே நிமிஷத்தில் ரெண்டே பொருளை வச்சு எவ்வளோ ஈஸியாக சிம்பிளாக க்ளீன் பண்ணிடலாம். கை வலிக்க தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக தேய்ச்சாலே போதும், பள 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 பளன்னு ஆகிடும். அது எப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கடாய் வந்து இது வந்து நான் வந்து வெண்டைக்காய் பொரித்தேன். அதனால் வெண்டைக்காய் பொரிச்சதுனால அது கடாய் வந்து அடி பிடிச்சிருச்சு. எப்போவுமே கடாய் அடி பிடிக்காமல் பார்க்கணுன்னா நம்ம கொஞ்சம் சிம்மில் வைக்கணும், கொஞ்சம் பக்கத்துலேயும் இருக்கணும். கொஞ்சம் தூரமாக போனாலே இப்படி தான் ஆகிடும். நான் கொஞ்சம் தூரமாக போனதுனால எனக்கு இப்படி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வாட்டர் எடுத்துக்குவோம். சும்மா தண்ணி தான், எந்த தண்ணினாலும் எடுத்துக்கலாம். அந்த தண்ணியில் கொஞ்சமாக வினிகர் சேர்த்துப்போம். ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வினிகர் ஊற்றிக்கலாம். வினிகர் ஊற்றிட்டு ஒரு 2 ஸ்பூன் சோடாப்பு போட்டுக்கலாம். சோடாப்புனா சமையல் சோடா, ஆப்பத்துக்கெலாம் போடுவோமில்ல, அந்த சோடாப்பு போட்டுக்கலாம். அப்புறம் வந்து நம்ம துணி துவைக்கிற பவுட்ரு, எந்த பவுட்ருனாலும் சரி, டிட்டர்ஜென்ட் பவுட்ரு எந்த பவுடர்னாலும் சரி, அதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. அது எதுவாக இருந்தாலும் ஓகே. அதில் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். அது எந்த பவுடர்னாலும் ஓகே. உங்களுக்கு நீங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ண வச்சுருப்பீங்களா அந்த பவுட்ரு எதுனாலும் சரி, ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா வந்து அந்த அடி பிடிச்ச இடம் வந்து ஃபுல்லாக முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அந்த கொதிச்சதுலேயே தெரியும் நமக்கு அந்த அழுக்கெல்லாம் எப்படி கலண்டு வருதுன்னு. மேலே கருப்பாக வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம ரொம்ப கை வலிக்க தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. அந்த அழுக்கெல்லாம் இப்படியே கலண்டு வந்துடும். சூப்பராக கலண்டு வரும் பாருங்கள். பார்க்கும்போதே தெரியும் நம்ம தண்ணி ஊற்றுனது வெள்ளையாக இருந்துச்சு, இப்போ கருப்பு கலராக வருது பாருங்கள். அந்த அடி பிடிச்சி ரொம்ப ஸ்டெயின் பண்ணி தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த கொதிக்கிறதுலேயே நமக்கு க்ளீனாக வந்துடும். அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம கீழே ஊற்றிட்டு நாரை வச்சு நம்ம நல்லா தேய்ச்சிக்கலாம். சூடாக இருக்கும்போதே, கொஞ்சம் இளஞ்சூடாக இருக்கும்போதே நீங்கள் அதை நல்லா தேய்க்க ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் சீக்கிரம் வந்துடும். இல்லாட்டி மறுபடி காஞ்சிருச்சுன்னா மறுபடி வர கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். ரொம்ப ஸ்டெயின் பண்ணி தேய்க்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கடாய் ஹீட்டாக இருக்கும்போதே தேய்ங்க. லைட்டாக நம்ம துணி வச்சு பிடிச்சிக்கலாம், ஏன்னா சூடாக இருக்கும். அதனால் நல்லா கம்பி நாரை வச்சு தேய்ச்சி எடுத்தாலும் இப்போ ரொம்ப ஸ்டெயின் பண்ணி தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக தேய்ச்சாலே போதும். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு, எவ்வளோ அடி பிடிச்சிருந்தது, இப்போ எப்படி பளிச்சுன்னு ஆகிடுக்குன்னு பாருங்கள்.
உடனே கொஞ்சம் இளஞ்சூடாக இருக்கும்போதே தேய்ச்சிருங்க. ரொம்ப ஆற விட்டுறாதீங்க. ஆற விட்டுனா அப்படியே ஒரு மாதிரி காஞ்சி போன மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டு இந்த இப்படி எப்படி தேய்க்கிறேன் பாருங்கள். கடாய் சுடுங்கிறனால தான் நான் வந்து இந்த இடுக்கி வச்சு பிடிச்சிட்டு தேய்க்கிறேன். இடுக்கி வச்சு பிடிங்க, இல்லை ஒரு துணி வச்சு கூட நீங்கள் பிடிச்சிட்டு தேய்க்கலாம். தேய்ச்சா சூப்பராக எல்லா கரையுமே கலண்டு ஈஸியாக வந்துடும். நம்ம அடி பிடிச்சிட்டேன்னு வருத்தப்படணும்னு அவசியமே இல்லை. ஆனால் இருந்தாலும் நம்ம பாத்திரம் கொஞ்சம் நல்லா க்ளீனாக இருக்கணும்னா கொஞ்சம் அடி பிடிக்காமல் நம்ம பார்த்துக்கணும். கொஞ்சம் அடுப்பு பற்ற வச்சுட்டு கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்கணும். மெயினாக நம்ம சிம்மில் வச்சு முடிஞ்ச அளவுக்கு சமைக்க பாருங்கள். அப்போ தான் இந்த மாதிரி வறுக்கிற ஐட்டமெல்லாம் நல்லா தேய்ங்க. தேய்ச்சி தண்ணி ஊற்றி அலாசி பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ கரை பிடிச்சி போயிருந்து எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான மெத்தடில் ரெண்டே பொருளை வச்சு சீக்கிரமாக க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி சூப்பராக கடாய் வந்து பள பள பளன்னு ஆயிடுச்சுன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கடாயை சூப்பராக ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய், see you.